Hello friends, welcome back to Mommy's Love Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி உளுந்து, கருப்பு உளுந்து வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வேண்டிய பொருட்கள் வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகா, அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, பிரியாணி மசாலா நான் வீட்டிலேயே செஞ்சது அது கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர். ஹோல் ஸ்பைசஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக ஜாவித்ரி, கொஞ்சமாக இந்த ஷாஜீரா அண்ட் ஒரு பிரியாணி இலை. இப்போ நம்ம குயிக்காக செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் நெய் சேர்க்கணுன்னாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஹோல் ஸ்பைசஸ்லாம் போட்டு அது நல்லா வறுத்துப்போம். ஸோ நம்ம உளுந்து வந்து அதுவும் கருப்பு உளுந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நம்ம அது மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளுக்கு பிடிச்ச ரெசிபீஸாக சா சாப்பிட்டோம் அப்படின்னா எல்லா வயசுக்காரங்களையும் நம்ம கவர் பண்ணலாம். குழந்தைங்களுக்குலாம் அந்த கருப்பு உளுந்தை வந்து ஒரு களியாவோ இல்லை வந்து என்னவா கொடுத்தாலும் கொஞ்சம் கஷ்டம். பட் இந்த பிரியாணிலாம் அவங்களுக்கே தெரியாது அவங்க என்ன சாப்பிட்றாங்க அப்படின்றது. அதே சமயம் நம்மளுக்கு உடம்புக்கு ஒரு ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரியும் ஒரு திருப்தியும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் அப்படியே கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷாக ஆகிட்ட பிறகு நம்ம வச்சுருக்கிற ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகா அதையும் போட்டு வதக்கிப்போம். அடுத்ததாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். ஸோ கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு அரை கப்பு குக் பண்ணதை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு Basmati rice எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலாக வேறு எந்த ரைஸ்னாலுமே சேர்த்துக்கலாம். ஸோ கருப்பு உளுந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அது ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு இல்லை மூணு விசிலுக்கு வேக வச்சு வச்சுடுங்க. வேக வச்ச உளுந்து தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அப்படியே நம்ம சேர்த்தோம் அப்படின்னா உளுந்து வேக ரொம்ப டைம் எடுக்கும், ரைஸ் வந்து குழஞ்சி போயிடும். ஸோ அதனால தான் உங்களுக்கு உளுந்து தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அது அதில் பிரியாணி பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன், அந்த அப்படியே தக்காளிலாம் அப்படியே குழஞ்சி வர்றதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர், இதுவுமே அப்படியே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அது வதங்கிறதுக்கு தான். இப்போவும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி. ஸோ நம்ம யூஸ்வலாக பிரியாணி செய்வோம்ல, அதே ப்ரொசீஜர் தான். இது வந்து கருப்பு உளுந்துன்ற போது நம்மளுக்கு இன்னும் ஒரு ஹெல்த்தியாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஹெல்த்தியான ஒரு விஷயத்தையுமே நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஃபார்மில் சாப்பிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஸோ வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாள், ஆக்சுவலாக ரெண்டு நாள் கூட நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம் கருப்பு உளுந்து. இது ஒரு ஃபார்மில் நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான்.
ஸோ இப்போ வந்து இது நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம வச்சுருக்கிற கருப்பு உளுந்தை சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ்க்கு அரை கப்பு குக் பண்ண கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு தண்ணி ப்ரொப்போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே குக் ஆகிடுச்சு. வெறும் ரைஸுக்கு நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அது மட்டும் தான் நம்ம ஊற்ற போகிறோம், எக்ஸ்ட்ராவாக ஊற்ற தேவையில்லை. ஸோ நான் வந்து பாஸ்மதி ரைஸை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதை ஊற வச்சுருக்கேன். ஸோ ஊற வச்சதுனால ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை கப்பு தண்ணி. நீங்கள் ஒரு வேளை ஊற வைக்கல அப்படின்னா ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ்க்கு ரெண்டு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ கருப்பு உளுந்து போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்ட பிறகு நம்ம வாஷ் பண்ணி வடித்து வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இதில் பாஸ்மதி ரைஸ் தான் போடணும் இல்லை, நீங்கள் சீரக சம்பா ரைஸ் போடலாம். அப்புறம் இல்லை நார்மல் பச்சரிசி இல்லை புழுங்கரிசி எந்த ரைஸும் உங்களுக்கு வேணும், ப்ரௌன் ரைஸ் வேணுனாலும் போட்டுக்கலாம். ஸோ அது எல்லாமே உங்களோட இஷ்டம் தான். இல்லை நீங்கள் மில்லட்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மில்லட்ஸுமே தாராளமாக சேர்த்துக்கலாம். கின்வா, அப்புறம் வரகு, சாமை, இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் நம்மளுக்கு ஹெல்த்தியான மாதிரி இருக்கும். ஸோ ரைஸ் போட்டு லைட்டாக வதக்கிப்போம். ஸோ நம்மளுக்கு வந்து அரிசி குழஞ்சி வராது வேக வச்சு வரும்போது. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் பிரியாணி மசாலா. ஸோ ரொம்ப ஸ்பைஸும் தேவை இருக்காது, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ், அரை கப்பு வேக வச்ச உளுந்துக்கு நான் கரெக்டாக ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் உளுந்து நிறையா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷன் ஒரு கப் ரைஸ்க்கு ஒரு கப்பு வேக வச்ச உளுந்தும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அது உங்களோட ஆப்ஷன் தான் அது. ஸோ கலந்து விட்டுட்டு உப்பு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரோட மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு விசிலுக்கு இதை ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளோட ulundhu biryani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. karuppu ulundhu biryani. இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரைத்தாவோ ஒரு சிப்ஸோ இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் வறுவல் மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபில்லிங்கான ஒரு லஞ்சாகவும் இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரியும் இருக்கும். கடைசியில் நீங்கள் கொஞ்சமாக நெய் போட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக அதை மென்ஷன் பண்ணுங்கள். மாமிஸ் லவ் கிச்சனோட எப்போதுமே இணைஞ்சே இருங்க. மாமிஸ் லவ் கிச்சனை நீங்கள் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்கில் கூட ஃபாலோ பண்ணலாம். இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.